Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவியில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் ஆயிருக்க தெலுங்கு படம். படத்தோட நேம் Subham. இது ஒரு ஹாரர் காமெடி மூவி. இந்த படத்தை தமன்னா ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ப்ரொடியூசராக ஃபஸ்ட்டு படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே தட்டி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோட வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். இந்த படத்தோட ஸ்டோரி 2000 காலகட்டத்தில் நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஹீரோ ஒரு கேபிள் டிவி ஆப்ரேட்டர், ரொம்ப நல்லவர். அவரோட நார்மல் லைஃப்பில் ரொட்டீனாக வாழ்ந்துட்டு இருக்காரு. அவருக்கு அரேஞ்ச் மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. மேரேஜ் நடக்குது. மேரேஜ் ஆன நைட்டு ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு அவர் ரெடியாக இருக்காரு. ஹீரோயினும் வராங்க. ஆனால் வந்த ஹீரோயின் 9 மணி ஆனதும் ஃபர்ஸ்ட் நைட் ரிலேட்டட் பெருசாக கன்சிடர் பண்ணாமல் டிவியை போட்டு 9 மணிக்கு ஓடுற ஒரு சீரியலை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இதனால ஹீரோ கோபம் அடைகிறாரு. அந்த கோபத்தை ரியாக்ஷனா ஹீரோயின்ட்ட காட்டுறாரு. ஹீரோயின் பதிலுக்கு அப்நார்மலா பேய் பிடிச்ச மாரி ஹீரோ கிட்ட ரியாக்ட் பண்றாங்க. இதனால தன்னோட ஒய்ஃபுக்கு பேய் பிடிச்சிருக்கோ அப்படிங்கிற மாரி ஹீரோ அதிர்ச்சி அடைகிறாரு. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் Subham. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்ப ஷார்ட்டாக பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பற்றி சொல்லணும்னா, இந்த படத்தை பார்க்குறப்ப இந்த படத்துக்கு பட்ஜெட் லிமிட்டடாக தான் இருந்திருக்கு அப்படிங்கிறது தெரியுது. பட் டெக்னிக்கலாக எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக், எடிட்டிங், விஎஃப்எக்ஸ், ஒரு ப்ரொடக்ஷன் டிசைன் ஒர்க்கு, மேக்கப்னு எல்லா விஷயங்களும் சூப்பராகவே இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பற்றி சொல்லணும்னா, இந்த படத்தில் நடித்த நடிகர்கள் நடிகைகள் எல்லாரும் பெருசாக ஃபேமஸாக இல்லாத தெலுங்கு ஆக்டர்ஸ் எல்லாரும் அவங்களுக்கு கொடுத்த ரோலை நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. சமந்தா ஒரு சின்ன கெஸ்ட் ரோலில் வந்திருந்தாங்க. அந்த ரோல் பெருசாக ஸ்ட்ராங்காக இல்லாட்டியும் அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா தான் இருந்துச்சு. அடுத்த இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா, என்னை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே சுவாரஸ்யமாக போச்சு. அதுக்கு காரணம் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்த காமெடி சீக்வன்சஸ் தான். படத்தோட ஸ்டார்டிங்லேருந்து கொஞ்சம் தூரத்துக்கு அப்புறம் அடுத்தடுத்து காமெடி சீக்வன்சஸ் எல்லாத்தையும் அழகாக ஒர்க் அவுட் பண்ணியிருந்தாங்க. நிறைய இடங்கள்ல நல்லாவே சிரிக்கிற லெவலுக்கு காமெடி சீக்வன்சஸ் இருந்துச்சு. ஸோ காமெடி சீக்வன்சஸ் ஃபர்ஸ்ட் ஹாஃபை நல்லாவே சுவாரஸ்யமாக கொண்டு போச்சு. இன்ட்ரோல் பிஃபோர் வந்த ஒரு சின்ன ட்விஸ்ட் நல்லா இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே பற்றி சொல்லணும்னா, ஃபர்ஸ்ட் ஹாஃபோட கம்பேர் பண்ணும்போது செகண்ட் ஹாஃப் சுமாராகவே இருந்துச்சு. அதுக்கு காரணம் செகண்ட் ஹாஃப்ல வர காமெடி சீக்வன்சஸ் எல்லாம் ஓகே தான். பட் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இவங்க எந்த மாதிரி சீன்ஸ் எடுத்திருந்தாங்களோ அதே பேட்டர்னை செகண்ட் ஹாஃப்ல திரும்பி கண்டினியூ பண்ணியிருந்தாங்க. இதனால ஒரு கட்டத்துக்கு மேலே என்னடா இந்த செகண்ட் ஹாஃப்ல சுற்றி சுற்றி ஒரே மாதிரி சீன்ஸை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோமோ அப்படிங்கிற மாதிரி ஃபீலை உருவாக்கிருச்சு. ஸோ செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே கொஞ்சம் சுமாராக போச்சு. கிளைமேக்ஸ் நல்லா தான் முடிச்சிருந்த மாதிரி இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு ஓவராலாக இந்த படம் முடிகிறப்ப இவங்க சொல்ல வந்த மெசேஜ் நல்லா தான் இருந்துச்சு.
இந்த காலகட்டத்துக்கு சொல்ல வேண்டிய மெசேஜ் தான். ஸோ நல்ல மெசேஜோட தான் இந்த படத்தை முடிச்சிருந்தாங்க. நெக்ஸ்ட் இந்த படத்தில் பிரச்சனைன்னு சொல்லணும்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே கொஞ்சம் சுமாராக தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு லாஜிக்கலாக இந்த படத்தில் சில மிஸ்டேக்ஸ் இருந்துச்சு. ஹாரர் காமெடி படத்தில் லாஜிக் பார்க்கக்கூடாதான், இருந்தாலும் அந்த விஷயங்கள் எனக்கு கொஞ்சம் உறுத்தலாக இருந்துச்சு. என்னன்னு சொன்னால் கொஞ்சம் ரிவீல் ஆகிற மாதிரி ஆயிரும். ஸோ நான் அதை சொல்லலை. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே நல்லா தான் போச்சு. அதுக்கு காரணம் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருந்த காமெடி சீக்வன்சஸ். செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே ஃபர்ஸ்ட் ஹாஃபோட கம்பேர் பண்ணும்போது சுமாராக இருந்த மாரி இருந்துச்சு. இந்த படத்தில் இவங்க ஒரு நல்ல மெசேஜும் சொல்ல ட்ரை பண்ணியிருக்காங்க. இது ஆர்ப்பாட்டம் இல்லாத ஒரு ஹாரர் காமெடி மூவி. உங்களுக்கு தெலுங்குல ரிலீஸ் ஆகிற ஹாரர் காமெடி மூவிஸ்லாம் பிடிக்குன்னா நீங்கள் இந்த படத்தை ட்ரை பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க, இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.